தேனி பங்களாமேடு முதல் பழைய பேருந்து நிலையம் வரை இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் கால்நடை கல்லூரி சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடந்தது. தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியானது தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடலில் தொடங்கி மதுரை சாலை வழியாக பழைய பேருந்து நிலையம் வந்து நிறைவு பெற்றது. இந்த போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மாணவ, மாணவியர்கள், நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் என ஏராளமானோர் பேரணியாக சென்று பொதுமக்கள் மத்தியில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.